அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் நண்பு தோழர் ஆர் ஜெயக்குமார். இந்த குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆகுதுல்ல? கண்டிப்பா படிப்பு, அலுவல் பணி மற்றும் அரசியல் பணி இப்படி பல்வேறு பணிகள் காரணமா தொடர்ந்து என்னால் பதிவுகள் போட முடியல. இனி ரேடியோ பெட்டிக்காரன் ஏற்கனவே திராவிட சித்தாந்தங்கள் தாங்கிய பல்வேறு கருத்துக்களை நான் பதிவிட்டிருக்கிறேன். அதுக்கும் நீங்கள் நிறைய ஆதரவு கொடுத்திருக்கிறீங்க. இனியும் திராவிட இயக்கம் சார்ந்து திராவிட கருத்தியல்களை, அந்த இயக்கத்துடைய கொள்கைகளை, மதச்சார்பின்மையோடு தமிழகம் அமைதி பூங்காவாக விளங்கி கொண்டிருக்கிற இந்த சூழலில் இனி இந்த ரேடியோ பெட்டிக்காரன் திராவிட சித்தாந்தங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய பணியை நான் செய்ய இருக்கிறேன். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளம் பேச்சாளராக எனக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது இயக்கம். அந்த இயக்கத்தின் சார்ந்த கொள்கைகளை உங்கள் அனைவருக்கும் இனி இந்த சமூக வலைதளம் வாயிலாக கொண்டு வர இருக்கிறேன். இணைந்திருங்கள். இதன் வரைக்கும் எனக்கு கொடுத்த ஆதரவையும் இனியும் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் உங்கள் அன்பு தோழன் ஆர் ஜே குமார் ரேடியோ பெட்டிக்காரன் வழியாக. நன்றி, வணக்கம்.